தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
Annamalai இது முதிர்ச்சியா பாருங்க, கிணத்து தவளையா பார்க்காதீங்க அப்படின்னு எடப்பாடி கமெண்ட் பண்றாரு.
ஜாதி வெறியன் வரைக்கும் சொல்லியிருக்காரு.
அவருக்கு அரசியலில் இன்னும் நிறைய அனுபவம் தேவைப்படுகிறது. அவர் எப்போதும் போல, நானும் அந்த பேட்டியெல்லாம் பார்த்தேன், அவர் எப்போதும் போல தன்னுடைய பாணியில அவர் குற்றமுள்ள மனசு குறுகுறுக்குன்ற மாதிரி அவர் எந்த கருணாநிதியினுடைய கட்சியை வந்து அழிக்கணும், அண்ணாவுடைய கட்சியை அழிக்கணும், வந்து ஸ்டாலினை அழிக்கணும்னு சொன்னவர் கருணாநிதி நினைவிடத்துல போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு எதிர்கட்சி தலைவர் கேட்கறது குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குது. நீங்க அங்க நகர்றீங்களா, இவர் இங்க நகர்றாரா? வெளிப்படையா அறிவிச்சிருங்க, இந்த மாதிரி ரகசியமா கொண்டாடாதீங்க.
எலெக்ஷன் அறிவிக்கணும், நாங்க எலெக்ஷன் அப்ப அறிவிச்சிருவோம். அதை உங்களா அறிவிச்சிருவோம்.
எப்ப வேணாலும் அறிவிங்க, இல்லை எப்ப வேணாலும் அறிவிங்க, ஆனா அறிவிச்சுட்டு இது பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுக்காதீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பரவலாக பேசப்பட்டு வருவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிட்ட நிகழ்ச்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேசப்பட்டு வருகிறது. கலைஞர் கருணாநிதி அவர்களை மாண்புமிகு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் புகழ்ந்ததால் மகிழ்ச்சியிலே நம்ம முதல்வருக்கு தூக்கம் வரவில்லை என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக அமைச்சர்கள் கண்ணா பெண்ணா என்று பேசுவதாலே முதல்வரோட தூக்கத்தை கெடுத்தாங்கன்னு சொல்லி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டத்திலே பேசியிருக்கிறார். மாநில அமைச்சர்கள் கண்ணா பெண்ணா என்று பேசி முதல்வரின் தூக்கத்தை கெடுத்ததைப் போல இப்போது மத்திய அமைச்சர்களும் கண்ணா பெண்ணா என்று பேசி அவருடைய தூக்கத்தை தொலைத்திருப்பது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடல் நலத்திற்கு நல்லதல்ல. ஏன்னா தூக்கம் தொலைத்து விட்டால் உடல் நலத்திற்கு கேடு என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே மத்திய அமைச்சரை அழைத்து கருணாநிதியுடைய நினைவு நாணய வெளியீட்டு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்து யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் மக்களவை தேர்தலின் போது யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று மேடைக்கு மேடை மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரோ அந்த பாசிச பாரதிய ஜனதா ஆட்சி வரக்கூடாது என்று மேடைக்கு மேடை பேசினாரோ அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மீண்டும் வந்தது.
எந்த பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் வரக்கூடாது, யார் உங்கள் பாரத பிரதமர் என்று கேட்டால் அதுவல்ல எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா. ஆனால் இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை லட்சியம் என்று கூறினார்களோ, அந்த பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்த காரணத்தினாலே தன் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து வந்து இந்த விழாவை நடத்தியிருக்கிறார்கள். கருணாநிதி நினைவு நாளை வெளியீட்டு விழா அது திமுக நிகழ்ச்சி அல்ல, மத்திய அரசின் நிகழ்ச்சி. அதனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொன்னதைப் போல ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ கார்கேவோ அழைக்க முடியவில்லை என்று முதலமைச்சர் கூறியிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் கூறியிருப்பது இப்போது இந்த அழைப்புதலை நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த அழைப்புதலிலே தமிழக அரசினுடைய சின்னம், முத்திரை சின்னம் லட்சணம் இருக்கிறது, கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய லட்சணம் இருக்கிறது, இதில் மாண்புமிகு மத்திய அமைச்சருடைய பெயர் இருக்கிறது, முதல்வருடைய பெயர் இருக்கிறது, சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டிருக்கிற அவர் தான் இந்த அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். ஆங்கிலத்திலே தமிழிலே இருக்கிறது. மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. விழாவிலே பங்கு பெற்ற மத்திய இணை அமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவருடைய பெயர் கூட இடம்பெறவில்லை. ஆனால் அவரும் அந்த விழாவிலே பங்கேற்றார்கள்.
இந்த நிலைப்பாடுக்கே அவங்களே மாத்திட்டா?
அது நீங்க வந்து அது எந்த நிலைப்பாடு, யார் நிலைப்பாடு யாருக்கு வர்றாங்கன்னு தெரியாது. உங்களை நம்பி இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம் என்ன?
இப்ப annamalai இதே முதிர்ச்சியா பாருங்க, கிணத்து தவளையா பார்க்காதீங்க அப்படின்னு எடப்பாடி கமெண்ட் பண்றாரு.
ஜாதி வெறியன் வரைக்கும் சொல்லியிருக்காரு.
அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அரசியல்ல இன்னும் நிறைய அனுபவம் தேவைப்படுகிறது. அவர் எப்போதும் போல, நானும் அந்த பேட்டியெல்லாம் பார்த்தேன், அவர் எப்போதும் போல தன்னுடைய பாணியில அவர் குற்றமுள்ள மனசு குறுகுறுக்குன்ற மாதிரி அவர் எந்த கருணாநிதியினுடைய கட்சியை வந்து அழிக்கணும், அண்ணாவுடைய கட்சியை அழிக்கணும், வந்து ஸ்டாலினை அழிக்கணும்னு சொன்னவர் கருணாநிதி நினைவிடத்துல போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு எதிர்கட்சி தலைவர் கேட்கறது குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குது. அவருடைய வார்த்தைகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அனுபவம் அவருக்கு தேவைப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நிலவரம் தெரியல, தமிழ்நாட்டினுடைய கலவரமும் அவருக்கு தெரியல. அதனால அண்ணாமலையுடைய வந்து வார்த்தைகள் வந்து வெளிப்படுவது வந்து அவருடைய அனுபவ குறைவை காட்டுகிறது, அவருடைய அரசியல் அனுபவம் இன்மையை காட்டுகிறது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரிதலை காட்டுகிறது.
சரி, இப்ப இந்த தமிழ்நாட்டு கூட்டணி நகர்வு வந்து திமுக பாஜக நோக்கி நகருதுன்றீங்களா? அப்ப சமீப காலம்
நீங்க என்ன எங்க நகருதோ, நீங்க அங்க நகர்றீங்களா, இவர் இங்க நகர்றாரா, வெளிப்படையா அறிவிச்சிருங்க, இந்த மாதிரி ரகசியமா கொண்டாடாதீங்க.
எதுக்கு அப்ப அறிவிக்கணும்? நாங்க அடுத்த எலெக்ஷன் அப்ப
எப்ப வேணாலும் அறிவிங்க, இல்லை எப்போனாலும் அறிவிங்க. ஆனால் அறிவிச்சுட்டு பாருங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுக்காதீங்க, அவ்வளோதான் நம்ம கேட்குறோம். 39 நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு எதுக்கு கொடுத்தாங்க? நீங்கள் தானே சொன்னீங்க, வெள்ள நிவாரணம் கொடுக்க கூட வரல, ஆறுதல் சொல்ல வரல. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குது, யோக்கியதை இருக்குது? கேட்டது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டு வந்துட்டீங்க ராஜதந்திரத்தோட. பீகார்ல அங்க இருக்கிற நிதிஷ்குமார் எப்படி அவங்க மாநிலத்துக்கு நிதி வாங்கிட்டு போனாரு? ஆந்திரால எப்படி அவர் நிதி வாங்கிட்டு போனாரு? அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு, அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு எப்படி ராஜதந்திரத்தோடு செயல்பட்டாரு? அதே மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சரை உட்கார வச்சு, ஐயா நீட் தேர்வை ரத்து செய்யுங்க, இது எங்க மக்களுடைய ஜீவாதாரத்தினுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம், நாங்க வாக்குறுதி கொடுத்துருக்குறோம் தேர்தலில் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம். ஐயா வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க இது வரைக்கும் தரவே இல்லை, அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே எல்லா விவரமும் அவருக்கு தெரியும். பேரிடர் மேலாண்மை பற்றி, நிதி ஒதுக்குவதை பற்றி நம்முடைய மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு எல்லா விவரமும் தெரியும். அதை பற்றி கேட்டிருக்கலாம். இப்போ பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலையே, மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை பிரதமர்கிட்ட சொல்லி நீங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நீங்க நிதிகளை பெற்றுக் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் செய்ய முடியும். எதுவுமே சொல்ல, எங்க அப்பாவை திமுக காரன் கூட இவ்வளவு தூரம் பாட மாட்டாங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்றதை எப்படிங்க ஏத்துக்கிறது? தமிழ்நாட்டினுடைய உரிமையை நீங்க அடமானம் வச்சு உங்க அப்பாவுக்கு புகழ் பாடுறதுனால இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.